நீங்கள் செய்கிற பிரியாணியோ இல்லை வெஜிடபிள் ரைஸோ நல்லா உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரணுன்னா நீங்கள் இந்த 3 விஷயத்தை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், அரிசியில் தண்ணி ஊற்றும்போது பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றும்போது அந்த தண்ணி சூடாகிற நேரத்தில் அரிசி ரொம்ப ஊறி போய் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூடான தண்ணியை ரெடியாக வச்சுருந்து தேவைப்படும்போது ஊற்றணும். ரெண்டாவது விஷயம், தண்ணி ஊற்றும்போது 1க்கு 2ன்ற கணக்கில் ஊற்றக்கூடாது. 2 கப் அரிசி போட்டால் அரை கப் தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு 3.5 கப் தண்ணி தான் ஊற்றணும். அதே 4 கப் அரிசி போட்டிங்கன்னா 8 கப் தண்ணியை ஊற்றக்கூடாது, 7 கப் தண்ணியை தான் ஊற்றணும். மூணாவது விஷயம் என்னென்னா, குக்கரை மூடி வெயிட் போடும்பொழுது ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு அலாரம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரலையேன்னு கவலைப்படாமல் பண்ணணும். இந்த 3 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பிரியாணி நீங்கள் பார்த்து பார்த்து பெருமைப்படுற மாதிரி ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் எனக்கு சொல்லுங்கள்.